அகிலமெங்கும் அன்பை பொழிந்தீரே, அன்பு பணியை மட்டும் ஆதரித்தீரே, அன்பின் குவனல்லாவே.
நல்லா இருக்கீங்க தானே? சரி, போனங்க. மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க தானே? எல்லாம் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா. சூப்பர். சில பேரு எங்க போனாலும் அவங்க மகிழ்ச்சியை கொண்டு வருவாங்க. சில பேரு எப்ப அந்த இடத்துல இருந்து போறாங்களோ மகிழ்ச்சி நமக்கு கொண்டு வருவாங்க இல்லைங்களா? ஆனா நீங்க எல்லாரும் எப்ப இங்க வந்தாலும், எப்ப நாங்க உங்க கூட இருந்தாலும் மகிழ்ச்சி நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. மகிழ்ச்சி வந்து வெறுமனே இன்பமோ சந்தோஷமோ கிடையாது. இன்பம் வந்து நம்ம ஐஸ் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது நமக்கு என்ன கிடைக்குது? இன்பம் கிடைக்குது. யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்கும் சொல்லுங்க? ஐஸ்கிரீம் பிடிக்கிறவங்க கை தட்டுங்க பாப்போம். ஐஸ்கிரீம் நிறைய பிடிக்கிறவங்க கை தட்டுங்க, ஒவ்வொரு சத்தம் கொடுங்க பாப்போம். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்ப நம்ம ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம், ஒரு நல்ல படம் பார்க்கிறோம், இல்ல வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம். அந்த மாதிரி நம்ம உடல் சம்பந்தப்பட்ட இந்த ஐம்புலன்களுக்கு தீனி போடும் பொழுது நமக்கு இன்பம் கிடைக்கும். அது ஓகே, பரவாயில்ல. மைண்ட் லெவல்ல நம்ம நிறைய படிக்கும் பொழுது, ஒரு மியூசிக் வாசிக்கும் பொழுதோ, பாட்டு பாடும்போது, நம்ம திறமையை வந்து வளர்த்துக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? மைண்ட்ல சந்தோஷம் கிடைக்கும். ஆனா மகிழ்ச்சி எப்ப கிடைக்குன்னா, மத்தவங்க மகிழ்வித்து பார்க்கும் பொழுதும், உதவி செய்யும் பொழுதும், நம்ம வந்து பிறருக்காக நம்முடைய திறமைகளை பயன்படுத்தும் பொழுதும் நம்ம மனசுக்குள்ள என்ன கிடைக்கும்? மகிழ்ச்சி கிடைக்கும். அதனாலதான் நீங்களாம் எப்படிப்பட்ட பிள்ளைகள்? மகிழ்ச்சியான பிள்ளைகள் இல்லைங்களா? எனவே நம்ம எல்லாரும் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம், சந்தோஷமா இருப்போம். ஐ சின்சியர்லி thank நம்முடைய Father Director Anandan, Father Solomon, Father Gabriel, இருக்கின்ற எல்லா ஆசிரியர் பெருமக்கள், உடல் உழைப்பாளர்கள், நம்முடைய அருள் சகோதரர்கள், செல்ல பிள்ளைகள், நீங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்காக ஜெபியுங்க. உங்க ஜெபத்தை தான் கடவுள் முதல்ல கேட்பாரு. நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். God bless you. Take care. Bye bye. நீங்க இந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினர், நீங்க ஸ்டாஃப் மெம்பர்ஸ் மட்டும் கிடையாது, நீங்க இந்த குடும்பத்தின் அங்கத்தினர் என்பதை நான் வந்து ரொம்ப முழுமையா நம்புறேன். இந்த மிஷன் சம்பந்தப்பட்ட இந்த குடும்பத்துல நீங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து கடவுளுடைய ஒரு பிள்ளைகளா சேர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு வேலை செய்வது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. எனவே ஆஹ் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்க்கும் பொழுது, இந்த மினிஸ்ட்ரி வந்து டொன் கோனல்லாவுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டிலிருந்து வந்த மினிஸ்ட்ரி. அவருடைய பார்வையில அவருடைய படிநிலையில தான் நம்ம அந்த மினிஸ்ட்ரி மேற்கொண்டிருக்கோம். நீங்க எல்லாம் படிச்சுட்டு ரொம்ப ப்ரொஃபஷனலா இதுல இருக்கீங்க இல்லைங்களா? இப்ப பார்க்கும் பொழுது குவனல்லாவுடைய ஸ்பிரிட்ல புனித
இறை அன்பின் குவனெல்லாவே, அன்பின் குவனெல்லாவே, இறை அன்பின் குவனெல்லாவே, இதய அன்பனே இறங்கி.